வணக்கம். ஆண்டவராகிய கர்த்தர் நம்மிலும் நம்மை சுற்றிலும் பல்வேறு அதிசயங்களை படைத்து வைத்திருக்கிறார். மிகப்பெரிய மலைகள், கடல்கள், ஆறுகள், நதிகள், மலை பிரதேசங்கள், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், விண்வெளி மண்டலங்கள் என இன்னும் எத்தனையோ ஆயிரம் விஷயங்கள். ஆனால் நாம் வாழும் இந்த பரபரப்பான சூழ்நிலையில் பலர் இதையெல்லாம் பார்த்து வியந்திருக்க மாட்டார்கள். அது மட்டுமல்ல, வேறொரு உதாரணத்தையும் சொல்லட்டுமா? மனிதன் படைக்கப்பட்டிருப்பதுமே மிகப்பெரிய அதிசயம்தான். மனிதர்கள் படைக்கப்பட்டு எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் கடந்திருந்தாலும் கூட மனித உடல் உறுப்புகளின் செயல்பாடுகளை இன்னும் விஞ்ஞானிகள் முழுமையாக கண்டறிந்து விடவில்லை என்றே சொல்லலாம். உதாரணமாக பாருங்கள், மனிதனுடைய மூளை எவ்வளவு பிரமிக்கத்தக்கது. எத்தனை எத்தனை ஆச்சரியமான காரியங்களை இந்த மனித மூளை செய்கிறது. மனிதனுடைய இதயத்தை யோசித்து பாருங்கள், எத்தனை அருமையான படைப்பு. சில நிமிடங்கள் அது இயங்காமல் போகுமேயானால் மனிதனுடைய உயிரே போய்விடும். இதே போலத்தான் மற்ற உறுப்புகளும், குறிப்பாக கல்லீரல், நுரையீரல், சிறுநீரகம், கைகள், கால்கள், உடம்பில் ஓடக்கூடிய இரத்தமெல்லாம் கர்த்தருடைய படைப்புகளில் ஆச்சரியமான ஒன்றாகும். இது ஒரு புறம் இருக்க, மறுபுறத்தில் மனிதனின் விரல் ரேகையும் மற்றும் கருவிழியும் தனித்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். அதாவது ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய விரல் ரேகையோ அல்லது கருவிழியின் அமைப்புகளோ மற்றொரு மனிதனுக்கு பொருந்தாது. இன்று உலகில் பல நாடுகளில் விரல் ரேகைகளை கொண்டும் கருவிழிகளை கொண்டும் மனிதனுடைய தனித்தன்மையை கண்டுபிடிக்கிறார்கள். இந்த நடைமுறையைத்தான் இந்தியாவில் ஆதார் மற்றும் சில விமான நிலையங்களிலும் பயன்படுத்துகிறார்கள். எனவே இதை பற்றியெல்லாம் ஆராய்ந்து பார்க்கலாமா? இந்த வார வேதமும் விஞ்ஞானமும். முதலாவது வேதத்தை பார்த்து விடுவோம். சங்கீதம் 139:14 கூறுகிறது, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். இந்த வசனத்தை நாம் வாசிக்கும்போது நாம் பிரமிக்கத்தக்க அதிசயமாக உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் என்பது நன்றாக விளங்குகிறது. அது என்ன பிரமிக்கத்தக்க அதிசயம் என்று நாம் யோசிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னதை நினைவு கூறுங்கள். நம் உடல் செயல்படுகிற முறையே பிரமிக்கத்தக்கதுதான்.
ஏன் அப்படி சொல்கிறோம் தெரியுமா? மனிதன் உண்டாக்கப்பட்டு எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் கடந்திருந்தாலும் கூட மனிதனுடைய உடல் உறுப்புகளுடைய செயல்பாடுகளை விஞ்ஞானிகள் இன்னும் முழுமையாக கண்டறிந்து விடவில்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலும், ஏன் தற்போது வரை மனித உடலை பற்றி புதிது புதிதாக பல விஷயங்களை விஞ்ஞானிகள் நமக்கு சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். அத்தனை பெரிய பிரமிக்கத்தக்க படைப்பு மனித படைப்பு என்பதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. இத்தனை பெரிய பிரம்மாண்டமான படைப்புகளில் எதை பற்றி பேசுவது? அதுவே நமக்கு பெரிய குழப்பமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் தேவனுடைய படைப்பு எல்லாமே பிரமிக்கத்தக்கதாய்த்தான் இருக்கிறது. எனினும் இன்றைய நிகழ்ச்சிக்கு மனிதனுடைய தனித்தன்மையை கண்டறியும் விதத்தை குறித்து சற்று பேசலாம் என்று நினைக்கிறேன். உதாரணமாக, நாம் 1000 பேர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு செல்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நம்மை சுற்றிலும் எந்த பக்கம் பார்த்தாலும் மனிதர்கள் தான் இருப்பார்கள். ஆனால் நம்மை போலவே நம்முடைய முகசாயலில் அந்த இடத்தில் ஒரு 10 பேரை பார்த்து விட முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதுதான் தேவனுடைய படைப்பின் ஆச்சரியம். ஒவ்வொருவரும் வெவ்வேறு முகசாயலில் தான் இருப்பார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு படி ஆழமாக போக வேண்டுமென்றால் அந்த 1000 பேருடைய விரல் ரேகையும் 1000 விதத்தில் தான் இருக்கும். ஒருவருடைய விரல் ரேகை மற்றவருக்கு பொருந்தாது. அதே போல ஒருவருடைய கருவிழியின் அமைப்பு மற்றவருக்கு நிச்சயமாக பொருந்தாது. இன்று உலகளவில் கிட்டத்தட்ட 800 கோடி மக்கள் இருக்கிறார்கள். 800 கோடி மக்களுக்கும் தனித்தனியே விரல் ரேகையும் கருவிழி அமைப்புகளும் இருக்கும். ஒருவருடைய விரல் ரேகையோ அல்லது கருவிழியோ மற்றவர்களுக்கு நிச்சயமாக பொருந்தாது. எத்தனை பெரிய ஆச்சரியம் பாருங்கள். இதை பற்றி இன்னும் சில காரியங்களை தெரிந்து கொள்வோம். விஞ்ஞான அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு விரல் ரேகை எப்படி உருவாகிறது என்று பார்க்கும்போது, ஒரு குழந்தை தாயின் கருவில் இருக்கும்போதே விரல் ரேகை உருவாகத் தொடங்குகிறது. மரபியல் மற்றும் கருவில் உள்ள சூழல் அடிப்படையில் ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்துவமான விரல் ரேகை உருவாகிறது. அதனால்தான் ஒரே டிஎன்ஏ கொண்ட இரட்டை சகோதரர்களுக்கும், அதாவது ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் எனப்படுபவர்களுக்கும் விரல் ரேகை வேறுபட்டதாகவே காணப்படும். விரல் ரேகை வாழ்நாள் முழுவதும் மாறாது. உடல் வளரும்போது விரல் ரேகையின் அளவு பெருகும், ஆனால் அதன் வடிவமைப்பு மாறாது. சிறிய காயங்கள் ஏற்பட்டாலும் கூட அது ஆறிவிட்ட பிறகு மீண்டும் அதே வடிவம் தோன்றும். விரல் ரேகையில் 3 முக்கியமான வகைகள் உள்ளன. நம்பர் 1 லூப்ஸ், அதாவது வளைவுகள். நம்பர் 2 வோல்ஸ், அதாவது சுழல்கள். மூன்றாவது ஆர்ச்சஸ், வளைந்த கோடுகள். ஒவ்வொரு விரலிலும் சுமார் 150 தனித்துவ அம்சங்கள் இருக்கின்றன. இந்த நுண்ணிய அம்சங்களால் தான் விரல் ரேகை ஒருவருக்கொருவர் மாறுபடுகிறது. எப்படி ஒரு மனிதனுக்கு விரல் ரேகை என்பது தனித்துவம் வாய்ந்ததோ அதே போல கருவிழியும் அப்படித்தான். ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய கருவிழியின் அமைப்பு மற்றொரு மனிதனுக்கு இருக்காது.
கருவிழி என்பது கண்மணியை சுற்றியில் இருக்கும் ஒரு வளையமாகும். ஒருவரின் கண்களின் நிறம் பழுப்பு, நீலம், பச்சை, சாம்பல் என மாறுபடும். ஆனால் அந்த நிறமல்ல கருவிழியை தனித்துவமாக்குவது. உண்மையில் கருவிழியில் இருக்கும் நுண்ணிய கோடுகள், வளைவுகள், புள்ளிகள், வளையங்கள் தான் ஒருவரின் தனிப்பட்ட அடையாளமாகிறது. கருவிழி விரல் ரேகையை விட நம்பகமான அடையாளமாகும். ஒரு கருவிழியில் சுமார் 240 தனித்துவ அம்சங்கள் இருக்கின்றன. கருவிழி ஒரு முறை உருவான பிறகு அது வாழ்நாள் முழுவதும் மாறாது. கருவிழி எப்போதும் கண்ணுக்குள் பாதுகாப்பாக இருப்பதால் விரல் ரேகையை விட எளிதில் காயமடையாது. கருவிழி வடிவத்தை யாரும் போலியாக உருவாக்கவும் முடியாது. தற்போது கருவிழி அடையாளங்களை பல இடங்களில் பயன்படுத்த துவங்கிவிட்டனர். குறிப்பாக ஆதார், விமான நிலையங்கள், ஏன் நாம் பயன்படுத்தும் சில ஸ்மார்ட் போன்களிலும் இந்த டெக்னாலஜியை பயன்படுத்துகிறார்கள். மீண்டும் வசனத்திற்கு வருவோம். சங்கீதம் 139:14 கூறுகிறது, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். ஆண்டவராகிய கர்த்தர் வசனத்தில் சொன்னபடியே மனிதன் எத்தனை பிரமிக்கத்தக்க விதமாக உருவாக்கப்பட்டிருக்கிறான் என்பது நன்றாக விளங்குகிறது. வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.